அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 104, உழவு. குறள் எண் 1038. ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. உழுதலை விட எருவிடுதல் நல்லது. களை எடுத்த பின் நீர் பாய்ச்சுவதை விட பயிரை காத்தல் நல்லது. உழுதலை விட எருவிடுதல் நல்லது. களை எடுத்த பின் நீர் பாய்ச்சுவதை விட பயிரை காத்தல் நல்லது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.